ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான வேதவசனம் நீதிமொழிகளின் புத்தகம் 15ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கர்த்தரின் கண்கள் எவ்விடத்திலும் இருந்து நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வேதம் நமக்கு ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கிறது. நாம் யாராகவும் இருக்கலாம், ஆண்டவருக்கு பிரியமாக நடக்கிறவர்களாக ஆனாலும் சரி, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவர்களானாலும் சரி, வேதம் ஒரு காரியத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. கர்த்தரின் கண்கள் எவ்விடத்திலும் இருந்து நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, யோபுவின் புத்தகத்தில் நம்ம வாசிக்கிறோம். யோபுவினுடைய நண்பர்கள் தங்களுடைய சுயம்போல பேசினார்கள், கர்த்தர் அவர்களை கண்டார். இன்னும் மோசேயினுடைய சகோதரி மோசேயை குறித்து மிகவும் வேதனை உண்டாக்கும் வார்த்தைகளை பேசினார். கர்த்தர் இறங்கி வந்தார். மோசேக்கு ஆதரவாக இறங்கி வந்தார். மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள் என்று நீதிமொழிகள் 14:12 கூறுகிறது. நம்மை காண்கின்ற தேவன் அவர், நம்மை நோக்கி பார்க்கிற கர்த்தர் அவர். ஆம், நாம் செய்கிற நன்மையானாலும் சரி தீமையானாலும் சரி அவர் நம்மை பார்க்கிறார். தாவீது அதனால்தான் சங்கீதம் 40:17 சொல்கிறார், நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என் மேல் நினைவாயிருக்கிறார். இந்த உலகத்திலே மனிதர்கள் நான் செய்வதை யார் அறிவார், உலகம் அறியாமல் இருக்கிறது என்று சொல்லி நினைக்கலாம். வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, உன்னை காண்கிற கர்த்தர், நீ பாதாளத்திலே உன்னுடைய படுக்கையை போட்டாலும் அங்கேயும் கர்த்தருடைய கரம் உன்னை பிடிக்கும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, எலியா தீர்க்கதரிசி ஒரு சூறைச் செடிக்கு அடியிலே போய் படுத்து பயந்து ஒளிந்து கொண்டிருக்கிறான். கர்த்தருடைய கண்கள் அவனை அங்கு கண்டு அவன் சொல்லுகிறான், நான் ஒருவன் மாத்திரமே உத்தமன் என்று. ஆனால் கர்த்தர் சொன்னார், பாகாலுக்கு முடங்காதிருக்கிற 7000 கால்களை வைத்திருக்கிறேன் என்று. நம்முடைய சுய நினைவின்படி நாம் தான் சரியானவர்கள், நாம் பரிசுத்தமானவர்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கலாம். இல்லை, ஆண்டவரிடத்திலே நாம் ஒவ்வொரு நாளும் கேட்க வேண்டும். ஆண்டவரே, என்னிடத்தில் காணப்படுகிற குற்றங்கள் என்ன? என்னிடத்தில் காணப்படுகிற குறைவுகள் என்ன?
ஆம், ஆண்டவரிடத்தில் நாம் அனுதினமும் கேட்க வேண்டும். குறைவுகளை அறிக்கையிட வேண்டும். நொறுங்குண்ட இருதயமுள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறார். தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள். யூதாஸ் ஆண்டவரை காட்டிக் கொடுக்க அவன் திட்டமிடுகிறான், தவறான ஒரு திட்டம். ஆனால் கர்த்தருடைய கண்கள் அவனை கண்டது, அவனை எச்சரித்தது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்முடைய உள்ளத்தின் நினைவுகளையும் தூர இருந்து அறிகிற கர்த்தர் இந்த கால வேளையிலே ஆண்டவரிடத்தில் ஜெபியுங்கள். ஆண்டவரே, என் இருதயம் உமக்கு முன்பதாக சுத்தமானதாக காணப்படட்டும். உமக்கு முன்பதாக நான் ஒரு பரிசுத்தமான ஜீவியம் ஜீவிக்க எனக்கு உதவி செய்யும். நம்முடைய அர்ப்பணிப்பின் உள்ளத்தை கர்த்தர் காண்கிறார். நம்முடைய பரிசுத்த உள்ளத்தை கர்த்தர் காண்கிறார். உனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளில் ஜாக்கிரதையாயிரு, உண்மையாயிரு. உலகம் தெரியாது என்று எண்ணாதே, அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். தன் வேலையில் ஜாக்கிரதையாயிருக்கிறவனை நீ கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான். ஆம், நாம் செய்கிற ஒவ்வொன்றையும் கர்த்தர் காண்கின்றார். நம் இருதயத்தின் நினைவுகளை தூர இருந்து அறிகிறார். இதெல்லாம் வேதம் எனக்கும் உங்களுக்கும் கற்றுக் கொடுக்கிற ஆலோசனை. உன்னுடைய மாய்மாலங்கள், உன்னுடைய மூடி மறைக்கிற செயல்கள் தேவனுக்கு முன்பு ஆகாது என்பதை மறந்து விடாதீர்கள். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, எங்கள் இருதயத்தின் நினைவுகளையும் அறிந்திருக்கிறவர், எங்கள் சிந்தனைகளை அறிந்திருக்கிறவர், எங்களிடத்தில் மாய்மாலம் இல்லாத ஒரு நல்ல வாழ்க்கை வாழ உதவி செய்யும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.